நம்முடைய சிவபெருமான் அந்த
நதிகளுக்கு மட்டுமல்ல வருண பகவானுக்கும் வரம் கொடுத்தால் இந்த மகாமகத்துடன் நீயும் புனிதத்துவம் அடையக்கூடிய நாளாகவும் உன்னில் இன்று யாரெல்லாம் நீராடுகிறார்களோ அவர்களுக்கு புனிதத்தை தரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் விளங்கும் என வரம் கொடுத்த நாள். அதனால் மகா குளம் மட்டுமல்ல புனித நீர்நிலைகள் எங்கெல்லாம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் நாம் நீராடினோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய பாவங்கள் நீங்கி புண்ணியம் கிடைக்கும்.
அதனால்தான் இந்த மகாமகம் அன்று மிகச் சிறப்பு கூறியது. எல்லா நதித்துறைகளிலும் இந்த நாள் சிறப்பு பெற்றது. அதனால்தான் தெப்ப உற்சவம் விழா நடைபெறுகிறது.
அது மட்டுமில்லாமல் திருக்கோஷ்டியூர் சௌமியா நாராயண பெருமாள் கோவிலில் தெப்பக்குளத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது மிகவும் பிரசித்தி பெற்ற வழிபாடாகும். உங்களின் வேண்டுதலை கூறி தண்ணீரில் விளக்கேற்றி வழிபாடு செய்தால் கண்டிப்பாக நீங்கள் கேட்பதை நான் கொடுப்பேன்.
சத்திய நாராயண பூஜை செய்பவராக நீங்கள் இருந்தால் பௌர்ணமி தினத்தன்று பூஜை செய்யுங்கள். அதற்கான நேரமும் காலமும் சொல்கிறேன்.
13/3
2025 பௌர்ணமி.
13/3/2025 அன்று காலை 11:40 மணி முதல் 14/3/2025 பிற்பகல் 12:57
மணி வரை பௌர்ணமி இருக்கிறது. பூஜை செய்ய ஏற்ற நேரம்
13/3
2025 மாலை சத்தியநாராயணர் பூஜையை செய்து கொள்ளலாம். எல்லாம் செல்வ வளமும் நிறைந்து இருக்கும்.
kaviyathara YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். பல கோவில்களின் அற்புதமான தகவல், பல அற்புதமான அதிசயங்கள் உங்களை வந்து